இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்டோரி ஒரு பிளாக் விமன் ஒரு கருப்பு பெண் அவங்களுடைய ஸ்டோரி அல்லாவுடைய நபி சொல்லாஹு அலி வசல்லம் அவங்களுடைய காலத்தில் மதீனாவில் இருந்த பெண் அவங்க அவங்களுக்கு காக்காவளி போர் அதாவது சில நேரத்தில் திடீர்னு அவங்களுக்கு வந்து இந்த காக்காவலி போதுச்சு அவங்களே கட்டுப்பாட்டை தாண்டி அவங்க கீழே விழுந்துருவாங்க துடிக்க ஆரம்பிச்சிருவாங்க இப்போ இந்த மாதிரி உடம்புல அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு அல்லாவுடைய நபிகிட்ட வந்து அல்லாஹைய நபியை யார சூழல் எனக்கு இந்த மாதிரி காக்காவலி போகிறது என்னால் அப்போ கண்ட்ரோலை தாண்டி நான் கீழே விழுந்துடுறேன் இந்த மாதிரி என்னுடைய உடம்பு பிரச்சனையாக இருக்குது நீங்கள் அல்லா எனக்கா எனக்காக துவா செய்யுங்க இது போயிடணும் அப்படின்ட்டு சொன்னாங்க அப்போ அல்லாவுடைய நபி சொன்னாங்க நான் உனக்காக துவா செய்கிறேன் ஆனால் நீ பொறுமையாக இருந்தேன்னா அல்லாஹ் உனக்கு இதுக்காக சொர்க்கம் கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க உடனே அந்த பெண் சொன்னாங்க அப்படியானா அந்த சொர்க்கந்தான் வேணும் இல்லையா அப்போது அந்த பெண் சொன்னாங்க யாரை சூழல்லா ஆனால் அந்த காக்கா வலி வரும்போது நான் கீழே விழுந்துடுறேன்ல அப்போ என்னுடைய ட்ரெஸ்லாம் வந்து விலகுது அப்போ என்னுடைய அவுரத் என்னுடைய உடம்புல என்னுடைய இதெல்லாம் தெரிகிற மாதிரி ஆயிடுது அதனால அதுக்காக அல்லாவோட செய்யுங்க இந்த மாதிரி எனக்கு காக்கா வழி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னாங்க உடனே அல்லாவுடைய நபி அதுக்காக துவா செய்தாங்க அதுக்கு பிறகு அந்த பெண் அவ்வளோ பொறுமையாக அதை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டாங்க அல்லாவுடைய கொடுத்துருந்த அந்த சோதனையை ஏற்றுக்கிட்டாங்க அல்லாஹ் தேலாக அதில் ஒரு பெரிய அற்புதத்தை என்ன காட்டியிருந்தாங்கன்னா அல்லாவுடைய நபியுடைய துவாவை அல்லா ஏற்றுக்கிட்டான் இல்லையா நிச்சயமாக ஏற்றுக்கிட்டாங்க ஆமாம் ஏன்னு கேட்டால் அந்த பெண்ணுக்கு காக்கா வழிபா அதுக்கு பிறகு வரும்போது அவங்களுடைய ட்ரெஸ் மட்டும் விலக விலகாது அவங்களுடைய அவுரத்தை அவங்க கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதி இருக்குது இல்லையா அவங்களுடைய உடம்புடைய பார்ட்ஸ் அது எதுவுமே வெளியே தெரியாது அந்த ட்ரெஸ்ஸு ஒரு காலம் விலகாது எவ்வளோ பெரிய அற்புதம் சுபானம்லாம் ஆனால் அந்த பெண்ணுடைய இங்கே நம்ம தெரிஞ்சுக்கணும் விட அவங்களுக்கு இருந்த அந்தஸ்து கண்ணியம் தெரிஞ்சுக்கணும் நம்பர் ஒன் ஒருத்தவங்க கருப்பா செவப்பா வெள்ளையா இதெல்லாம் எல்லாவோட முக்கியமானது இல்லை அவங்க அல்லாவுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறாங்க அல்லாவிடம் அவங்களுடைய ஈமான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அல்லாவுக்காக இந்த உலகத்தில் அவங்க எவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க அல்லாஹ் இந்த உலகத்தில் கூடக்கூடிய சோதனைகளை கூட அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டு சபரோடு இருக்கிறாங்க அல்லாவிடம் அவங்களுடைய அவங்க சொர்க்கத்தை எந்தளவுக்கு தேடுறாங்க இதுதான் முக்கியம் இந்த கருப்பு பெண் ஒரு நீக்ரோ இவங்க அதான் நீக்குரோன்னா கருப்பாக இருக்கிறவங்க அவங்க அவங்க வந்து அவங்களுடைய ஜென்ரேஷன் அவங்களுடைய ஃபேமிலி எப்பவுமே கருப்பாக தான் இருப்பாங்க அவங்களுடைய முகம் அவங்களுடைய உடம்பு அவங்களுடைய தலை இல்லாமல் அந்த அவ அந்த ஜென்ரேஷனில் வரக்கூடியவங்களுக்கு அந்த அந்த மாதிரி டைப்புன்னு இருக்கும் அப்போ இந்த மாதிரி ஒரு கருப்பு பெண்ணாக இருந்த இவங்க இந்த மாதிரி உடம்புல இப்படி ஒரு நோய் அவங்களுக்கு காக்காவளிப்பு இருந்துச்சு இல்லையா இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக சபரோடு அதை ஏற்றுக்கிட்டதுனால அல்லாவுத்தால் அவங்களோட அந்தஸ்தை ரொம்ப உயர்த்திட்டான் எந்த அவங்க சொர்க்கம் போகிறவங்களாக ஆயிட்டாங்க அந்த பெண் அவங்களுக்கு ஃபேமிலி இல்லை யாருமே இல்லை ஏன் தெரியுமா அவங்க முதல்ல ஒரு அடிமையாக இருந்தவங்க நீக்ரோ பீப்புள் அதாவது கருப்பு பிளாக் பீப்புள் நிறைய பேர் இப்போ அலஹமது இல்ல அல்லாஹ் இன்னைக்கு வாழக்கூடிய நீக்ரோ பீப்புள் ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸில் இவங்கெல்லாம் எல்லாம் நிறைய பேர் எல்லாமே வந்து ஃப்ரீடம் பீப்புளாக இருக்காங்க ஆனால் ஒரு காலம் இருந்துச்சு ஒன்ஸ் அப்பான டைம் அந்த இடத்துல அல்லாவுடைய நபிஸ்ல ச காலத்துலேயும் அதுக்கு பின்னாடி கூட ரொம்ப காலம்லாம் எப்படி இருந்துச்சுன்னா அவங்க எல்லாம் அடிமையாக ஆடு மாடு போல் மார்க்கெட்டில் விற்கப்படுவாங்க சேலை வாங்க அப்போ அவங்கள வாங்கிட்டு போய் வேலைக்கு வச்சுக்குவாங்க அவங்கவுங்க இப்போ இந்த மாதிரி வேலைக்கு வச்சுருந்ததுனால இவங்களுக்கு ஃபேமிலி யாருமே இருந்ததில்லை ஆனால் அல்லாவுடைய நபியிடம் இப்போ இவங்க பேசுகிறாங்க இல்லையா இந்த காக்கா வலிப்பு சம்மந்தமாக சொன்னாங்க இல்லையா அந்த டைமில் இவங்க விடுதலையாக தான் இருந்தாங்க இவங்க அல்லாவுடைய நபியிடம் இந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஃபேமிலி இல்லைன்னு எல்லாம் தெரிஞ்சு இவங்களோட ஈமானை தெரிஞ்சு அல்லாவுடைய நபி என்ன செய்தாங்க தெரியுமா இவங்களுக்காக மஸ்ஜிது நபி அல்லாவுடைய நபி தொழுகிறதும் முஸ்லீம்கள் எல்லாம் தொழுகிறதும் இடம் இருந்ததே மஸ்ஜிது நபவி அந்த மஸ்ஜிதில் ஓரமாக அவங்களுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி ஒரு கூடாரம் ஒரு டென்ட் போட்டு அவங்கள அங்கே தங்க வச்சாங்க ஏன்னு கேட்டால் அப்படி தங்கிக்கிட்டு மஸ்ஜிது நபவிய கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கிறது இந்த பெண்ணுடைய வேலை அல்லா அல்லாவுடைய மஸ்ஜிதுக்கு சேவை செய்கிறாங்க சர்வீஸ் பண்ணுறாங்க எந்த அளவுக்குன்னா அவங்க எப்போவுமே மஸ்ஜிது நபவிய ரொம்ப சுத்தமாக வச்சுக்குவாங்க உடனே கூட்டி பெருக்குவாங்க ஏதாவது தூசு எதாவது தேவையில்லாத இருக்குதா கவனிப்பாங்க இப்படி அவ்வளவும் கிளீனாக அந்த மஸ்ஜிதை வச்சு வச்சுக்கிட்டாங்க அப்போது தங்க வச்சு இந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா அப்போ ஒரு தடவை ஆயிஷா அல்லாஹுவன்காவிடம் இந்த பெண் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆயிஷா ரோதி அவங்க அவங்ககிட்ட சில விஷயம் கேட்டாங்க எப்பவுமே அந்த பெண் சத்தியம் செய்யும்போது அப்பப்போ அல்லாவின் மீது சத்தியம் செய்யும்போது ஒரு நாளை வந்து ஞாபகத்தை வச்சுக்கிட்டே பேசுவாங்க எப்படின்னா இடுப்பு பட்டிகை பட்டிகை தெரியுமா பெல்ட் பெல்ட் அதுவும் ஸ்கின் பெல்ட் ஸ்கின்ல தோல் பெல்ட் இந்த மாதிரி தோல் பெல்ட்டுடைய நாள் அந்த நாளை நான் மறக்க மாட்டேன் அல்லாவுக்கு நான் நன்றி செலுத்துவேன் அப்படின்னு அவங்க அப்பப்போ சொல்லுவாங்க யாரு இந்த பெண் சொல்லுவாங்க என்ன அது நீ அப்பப்ப சொல்றியே ஆயிஷார்வதி எல்லாம் கேட்டாங்க நீ அப்பப்ப அந்த ஏதோ ஒரு நாள் பத்தி சொல்றியே அந்த டே அது என்ன விஷயம் என்ன நடந்துச்சு அது சொல்ல அந்த ஸ்டோரி என்னன்னு சொல்ல அப்படின்னு ஆயிஷா வந்து எல்லாம் வந்து ஒரு தடவை கேட்டாங்க அப்ப அந்த பெண் சொன்னாங்க நான் ஒரு வீட்டில் அடிமையா வேலை செய்துட்டு இருந்தேன் அந்த வீட்டில் அடிமையா இருந்த நேரத்தில் ஒரு தடவை ஒரு சம்பவம் நடந்துருச்சு அந்த சம்பவத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டால் என்னுடைய எஜமானி எஜமானினா மாஸ்டர் அதாவது லேடியில் இருக்கக்கூடிய மாஸ்டர் அவங்களுடைய ஒரு பெல்ட் அதாவது இடுப்பில் கட்டக்கூடிய ஒரு பெல்ட் சரியா அதுவும் அந்த எஜமானியுடைய குழந்தை குழந்தை தான் சின்ன பொண்ணு அந்த சின்ன பொண்ணு இடுப்பில் கட்டக்கூடிய ஒரு ஸ்கின் பெல்ட் அதாவது தோலில் தோளில் ஆன பெல்ட் அந்த பெல் அது பெல்ட்னா ஒரு கேர்ள் கட்டுறாங்கன்னா கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாக நல்லா இருக்கும் இல்லையா அப்போ அந்த மாதிரியான அதுவும் இவங்களுடைய மாஸ்டருடைய பெல்ட்டு மாஸ்டருடைய உடைய மகளுடைய பெல்ட்டு அப்போ அந்த மாதிரி ஒரு பெல்ட்டு ஒரு தடவை தொலைஞ்சி போச்சு எப்படி தொலைஞ்சிருச்சுன்னா அந்த பெண்ணு அந்த சின்ன பிள்ளை குளிக்கிற நேரத்தில் அவள் அந்த குளிக்கிற இடத்துல அந்த ஸ்கின் பெல்ட்டை விட்டுட்டு வந்துட்டான் அப்புறம் அதை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சு வீடு எல்லாம் தேடும்போது நான் தான் திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் என்னையும் பரிசோதனை செய்தாங்க எந்த அளவுக்கு என்னை செக் பண்ணாங்க நீ தான் திருடியிருப்பியா ஒழிச்சிருக்கிறியா எங்கே வச்சிருக்க சொல்லு எங்கே ஒழிச்சிருக்க சொல்லு உன்னை விடமாட்டோம் நீ உட அடிமை நீ ஏதாவது திருடுவத்தான் அப்படின்ட்டு அவங்க வந்து இந்த பெண் மேலே இந்த கருப்பு பெண் இருக்கிறாங்களே இவங்க மேலே பெரிய புகார் சொல்லி அவங்கள ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து திருடின்னே சொல்லிட்டாங்க ஆனால் உண்மையிலே இந்த பெண் திருடலை இந்த பெண்ணை திருடின்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து அப்படியே சொல்லி செக் பண்ணுறாங்க ஆயுஷார் அது எல்லாம் வணிகாவிட்டோம் இந்த பிளாக் விமென் என்ன சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு என்னை செக் பண்ணாங்கன்னா நான் இன்னைக்கு அதை நினச்ச எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அன்னைக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா அவங்க என்னுடைய ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் கழட்டிட்டு செக் பண்ணாங்க என்னை முழுக்க பார்த்து செக் பண்ணாங்க அவ்வளோ என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஓ இவ ஒரு அடிமை தானே ஒரு ஸ்லேவு தானே அப்போ நிச்சயமா இவன் திருடி இருப்பா அப்படின்னு அந்த வீட்டுக்காரவங்க இவங்களை செக் பண்ணத அவங்க ரொம்ப கவலையா சொல்லுவாங்க இத சொல்றாங்க சொல்லும்போது இப்படி செக் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நேரத்தில் சரி அப்படின்னா அந்த பெல்ட் என்ன ஆச்சு குளிச்சுக்கிட்டு இருந்த சின்ன பொண்ணு அவ பெல்ட் அங்கதானே கிடக்கும் இல்லை என்ன ஆச்சு தெரியுமா அந்த பெண்ணு அந்த பெல்ட்டு குளிச்சுக்கிட்டு விட்டா இல்லையா அதை வானத்திலிருந்து ஒரு பருந்து வல்ச்சர் ஒரு வல்ச்சர் அப்படி பார்த்துட்டு வந்து அந்த ஸ்கின் பெல்ட்டை லெபக்குன்னு சட்டுன்னு கவ்விக்கிட்டு அப்படி பறந்து போயிடுச்சு இது யாருக்குமே தெரியாது அந்த பெண்ணும் பார்க்கல ஏதோ அந்த சின்ன பொண்ணு இருக்கிறனாலே அவளும் அந்த வல்ச்சர் தான் கவ்விக்கிட்டு கொத்திக்கிட்டு மேலே பறந்து போயிடுச்சுங்கிறத அவளும் பார்க்கல யாருக்குமே தெரியாது அப்போ என்ன ஆச்சு அதை உடனே இந்த பொண்ணு இந்த பிளாக் விமன் இவள் தான் திருடிவிட்டாள் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இவளை திட்டுறதும் இவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறதும் எந்தளவுன்னு ட்ரெஸ்ஸே கழட்டியெல்லாம் செக் பண்ணுறதும் இவ்வளோ பண்ணிட்டாங்க இந்த நேரம் இப்படி நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இவங்க எல்லாரும் அந்த ஃபேமிலியில் எல்லாம் அவங்களுடைய மாஸ்டர் எல்லோரும் நீ தான் திருடி நீ தான் திருடி சொல்லு சொல்லு உன்னை சும்மா விட மாட்டேன் எங்கே ஒழிச்சிருக்க எங்கே வச்சிருக்க அப்படின்ட்டு அந்த பெண்ணை அவ்வளவு பண்ணாங்க அவங்க எல்லாமே காஃபீர்கள் அல்லாவை நிராகரித்தவங்க அல்லாவை வணங்காதவங்க ஏன்னா இந்த பெண்ணு இந்த பிளாக் விமன் முஸ்லீம் ஆயிடுறாங்க பின்னாடி இவங்க சொல்லுவாங்க அல்லாஹ் என் மீது எனக்கு எவ்வளவு பெரிய கருணை என் மீது ரஹமத்து காட்டிட்டான்னா அல்லாஹ் என்னை அந்த காபியர்களிடமிருந்து அவங்களுடைய ஊர்ல இருந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டான் அந்த குஃப்ரு உடைய ஊர் அந்த ஊர் மக்கள் எல்லாம் குஃபுர்ல அல்லா நிராகரிச்ச காஃபியர்களா இருந்தாங்க அவங்கள்ட்ட இருந்து அல்லா என்னை காப்பாத்திட்டான் அந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன் இது என்னுடைய வாழ்க்கையினுடைய ரப்பு எனக்கு செய்த பெரிய மிராக்கள் பெரிய அற்புதம் என் வாழ்க்கையில் அது நடந்துச்சு அப்படின்னா சரி அப்புறம் அந்த பெல்ட் என்ன ஆச்சு வல்ச்சர் பருந்து வானத்திலிருந்து கவ்விக்கிட்டு போயிடுச்சே அதுக்கு பிறகு என்ன ஆச்சு என்ன ஆச்சு தெரியுமா இந்த பெண்ணை இவங்க எல்லாம் திட்டிக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு அந்த பெண்ணை செக் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்கல்ல அதே நேரத்தில் எங்கேயோ பறந்து கொண்டு போன அந்த ஸ்கின் பெல்ட்டை எடுத்துகிட்டு போன அந்த பருந்து அந்த வல்ச்சர் திரும்ப அப்படியே பறந்துக்கிட்டு வந்து இவங்க இருக்கிற இடம் இருக்குதுல இவங்க எந்த இடத்துல இவங்களை விசாரிச்சுக்கிட்டு அந்த ஃபேமிலியெல்லாம் இந்த பெண்ணை திட்டிக்கிட்டு எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதே இடத்துல அவங்க செய்துக்கிட்டு இருக்கிற அவங்க தலைமேலையே அந்த பெல்ட் அது போட்டுச்சு சுபஹல்ல வைக்கப்படுறேன் எவ்வளோ பெரிய மேக்லி இது ஒரு வல்ச்சர் தானே அதாவது ஒரு பருந்து அது வந்து தோல்ல அது இருக்கிறதுனால அந்த பெல்ட் தோலில் இருக்கிறதுனால அதை பார்த்துட்டு கவிக்கிட்டு போயிடுச்சு அது அதுக்கு பிடிக்கலனே கூட அது என்ன செய்திருக்கணும் அது அப்படியே எங்கே பறந்துட்டு போய் எங்கே போய் உட்காந்துச்சு அங்கே தூக்கி போட்டுட்டு அது ஆட்டம் விட்டுட்டு பறந்து போயிட்டே இருக்கும் இல்லையா அதுதான நடக்கும் ஆனால் இந்த பெண்ணுக்காக அல்லா என்ன ஏற்பாடு பண்ணான்னா அதை கொண்டு போனதை அதே அந்த பருந்து அது எங்கே கொண்டு வந்து போடுதுன்னா இந்த பெண்ணை இந்த பிளாக் விமனை விசாரிச்சுக்கிட்டு அந்த இருக்கிறாங்களே கொடுமை போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இந்த பெண்ணை வந்து திருடி திருடின்னு பேசிக்கிட்டு முன்னாடி நின்றுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே அவங்க தலைமையிலேயே அந்த வல்ச்சர் போட்டுச்சு அப்படியே அவங்க ஷாக் ஆகிட்டாங்க வல்ச்சர் போட்டு போகுதுன்ட்டு அப்போ என்ன தெரிஞ்சிருச்சு ஓ நாம தான் இந்த பெண்ணை தப்பாக நினச்சிட்டு இப்படி அநியாயமாக நாம் பண்ணிட்டோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதானே ஆகும் அப்போ அந்த நேரத்தில் தான் இந்த பெண் ஒரு வார்த்தை அந்த அந்த தன்னை விசாரித்து இப்படி கொடுமைப்படுத்தின அவங்கள்ட்ட சொன்னா என்ன சொன்னாங்கன்னா இந்த சஹாபியா அதாவது அப்போ அவங்க வந்து அந்த வீட்டில் வேலை செய்துட்டு இருந்தாங்க பாருங்க நான் தப்பே பண்ணலை நான் தான் திருடிட்டதான் நீங்கள் சொன்னீங்க என் மேலே குறை சொன்னீங்க குற்றம் சொன்னீங்க எந்த பெல்ட் பட்டிகை பட்டிகைனா தமிழ்ல எந்த பட்டிகை வந்து நான் திருடிதான் சொன்னீங்களோ அது இதுதான் அப்படின்னு சொன்னாங்க அவங்களுக்கெல்லாம் வெக்கமாக போச்சு ஓ இப்படி நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்களாம் இந்த சம்பவம் நடந்துச்சுல அந்த டே அந்த டேயை இவங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டாமல் அப்பப்போ அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது அல்லாஹ் தன் மீது காட்டிய கருணை தன் மீது தனக்கு காட்டின அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் எப்போவுமே அதை நினச்சி அல்லாஹையும் அதிகம் நன்றி செலுத்துவாங்க அந்த நாள் என்ன அப்படின்னு ஆய்சாரதையெல்லாம் வன்கா கேட்டது தான் இந்த பதில் சொன்னாங்க அப்பப்போ சில நேரத்தில் இந்த நாளை இந்த டே மறக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க கவிதையில் பாடுவாங்க கவிதைனா பாடும்போது அந்த ஒரு நாளை நான் மறக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கவிதை பாடுவாங்க இந்த வ வார்த்தையை கேட்டுதான் ஆயிஷா கேட்டாங்க என்ன அந்த நாள் நீ என்ன ஒரு நாள் சொல்றியே அவ்வளோ அந்த நாளை நினைச்சு பேசுறியே அது என்னன்னு அந்த நாள் தான் இது அதாவது அல்லாஹூத்தால இந்த பெண்ணை அவங்க உண்மையானவங்க அவங்க திருடாதவங்க அப்படின்னு அல்லாஹ் அவங்களை காப்பாற்றி அதுவும் அந்த திருட்டு குற்றம் அந்த குற்றத்தை இவங்க மேலே சுமத்தி அவங்களையே அல்லாஹ் கேவலப்படுத்தினா அல்லாஹத்துல கொண்டு போன பருந்த கொண்டு போய் அதே இடத்துல அவங்க தலைமையிலே போட வச்சான் அல்லாஹ் நாடிட்டானா நமக்கு ஒரு எப்போவும் நம்ம விரும்புகிற நன்மை நடந்துடும் ஆனால் சோதனை இருக்கும் பாருங்கள் அந்த பருந்து கொண்டு போனது திரும்ப வர்ற வரைக்கும் இந்த பெண்ணுக்கு சோதனை இருந்துச்சு ஆனால் நாம் எப்போவுமே அல்லாஹுக்கு உண்மையாக இருக்கும் ஆனால் அல்லாவுத்தால் நமக்கு ஒரு உதவி செய்கிற சில நேரத்தில் அது எப்பன்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நம்ம பொறுமையாக இருக்கணும் அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் வைக்கணும் அல்லாஹ் நமக்கு உதவுவான்னு நம்பணும் ஒரு கட்டத்தில் நாம் ஒரு தப்பு பண்ண பண்ணாவிட்டாலும் பண்ண தான் மக்கள் சொன்னாலும் அப்படி குறை பேசினாலும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா அல்லாஹ் ஒரு நேரத்தில் நம் மீது இருக்கிற அந்த குற்றச்சாட்டை அந்த கலங்கத்தை சுத்தப்படுத்திடுவான் அது வரைக்கும் எல்லாவுக்கு நம்ம உண்மையாக பொறுமையாக இருக்கணும் நாம் நல்லவங்களாக இருந்தோம்னா அல்லாஹ் எப்படி நமக்காக அற்புதத்தை நடத்துவோம் மிராக்களை காட்டுவான்னு நமக்கே தெரியாது அது எப்படி ஒன்னாலும் இருக்கலாம் பாருங்கள் இந்த பிளாக் உமனுக்கு நீக்ரோ பெண்ணுக்கு அல்லா காட்டி அற்புதம் என்னன்னு கேட்டால் இந்த பெண்ணுக்காக அல்லா அந்த வல்ச்சரை திரும்ப அதே இடத்துக்கு கொண்டு வர வச்சு அதுவும் இந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தவங்க தலை மேலேயே அந்த பெல்ட்டை போட வச்சான் அந்த ஸ்கின் பெல்ட்டை போட்டாங்க அவங்க அப்போ சுபான் அல்லா அல்லா நம்முடைய ரப்பு நாம் அவனைத்தான் வணங்கணும் அவன் இந்த உலகத்தில் நமக்குன்னு சில சோதனைகளை கஷ்டங்களை வச்சுருப்பான் நம்ம செய்யாத ஒன்றுக்கு நம்ம மேலே சிலர் தப்பாக நம்ம மேலே குறை சொல்லுவாங்க நம்ம தப்பே பண்ணிருக்க மாட்டோம் இருக்கும் இதெல்லாம் இருக்கும் சோதனை இருக்கும் நாம் எச்சரிக்கையாக இருப்போம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி நடந்துடும் அதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு சோதனை வரும் அப்போ அந்த நேரத்தில் நம்ம அல்லாவிட திரும்பி நம்மால் முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய நம்மை பற்றி என்ன உண்மை என்னவோ அதை நாம் யார் நம்ம மேலே குறை சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட உண்மையை தெளிவுபடுத்த பார்க்கணும் சொல்ல பார்க்கணும் அதை தாண்டி ஒரு சோதனை காலத்தை ஒரு டெஸ்ட்டை அல்லாவதால நமக்கு வச்சிருக்கிறான்னா நம்ம அல்லாவுக்காக பொறுமையாக இருக்கணும் அந்த பொறுமையினால அல்லாவதால தன்னுடைய ஸ்லேவ் தான் கொடுத்த ஒரு சோதனையில் காட்டியிருக்கிற பொறுமைக்கு அல்லா ஒரு நாள் ஒரு டைம் வச்சுருப்பான் அந்த நேரத்தில் அவங்கள கண்ணியப்படுத்துவான் இப்போ இந்த பெண்ணை அல்லா க எப்படி கண்ணியப்படுத்தினான்னா அல்லா அந்த பருந்த வச்சே அது இவங்களுடைய மாஸ்டர்கள் மேலே இவங்களை குறை சொன்னவங்க மேலேயே அவங்க மேலேயே போடுற அளவுக்கு அல்லாஹ் ஏற்பாடு பண்ணான் எல்லா கண்ணியப்படுத்தினான் அப்போ நம்முடைய லைஃப்பில் நமக்கு சோதனைகள் வரும் நம்ம அல்லாவோட கண்ணியத்தை எதிர்பார்க்கணும் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அல்லாஹ் மேலே நம்ம உண்மையான உறுதியான நம்பிக்கை வைக்கணும் உங்களுக்கு ஒன்று தெரியுமா இந்த பெண் அல்லாவுடைய நபியால் கண்ணியப்படுத்தப்பட்டாங்க அல்லாஹாலையும் இவங்க கண்ணியப்படுத்தப்பட்டாங்க ஹானர் பண்ணப்பட்டாங்க இந்த ஸ்டோரியில் பார்த்தோம் அது மட்டும் அல்ல நான் இன்னொன்று இதோடு இவங்களோடு சேர்த்த இன்னொரு முக்கியமான ஸ்டோரி சொல்கிறேன் அதுவும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் இவங்களுக்கு கண்ணியம் இருக்கிறத தெரிஞ்சுக்க முடியும் முதல்ல அல்லாஹால கண்ணியப்படுத்தப்பட்டாங்க இந்த பெண் முதல்ல ஒரு காஃபியர்களோடு இருந்த நேரத்திலேயே அல்லாஹ் இவங்களை கண்ணியப்படுத்தினான் அதுக்கு பிறகு அல்லாவுடைய நபியிடம் இவங்க தனக்காக துவா செய்ய சொன்னாங்க இல்லையா காக்கா வழி போகிறது முடியாமல் போயிடுது அல்லாவுடைய நபியே எனக்கா துவா செய்ங்கன்னு கேட்டாங்க இல்லையா அப்பவும் அல்லா அவங்களை கண்ணியப்படுத்தணும் ஏன்னு கேட்டால் அதுக்கு பிறகு அல்லாவுடைய நபியுடைய துவாவுக்கு பிறகு இவங்க கேட்ட மாதிரியே அவங்களுடைய ட்ரெஸ் மட்டும் காக்கா வழிப்பு நேரத்தில் விலகாது அவங்களுடைய உடம்புடைய பாட்ஸ் எதுவுமே வெளியே தெரியாது அவங்களுடைய கூந்தல் எதுவும் வெளியே தெரியாது ஏன்னா இந்த பெண் தன்னை முழுக்க மறைச்சாங்க ஏன்னா அதுதான் ஹிஜாப் ஹிஜாப் கடை குடிக்க அந்நிய இருந்ததுனால இருந்து தன்னை மறைச்சுக்கணும்னு நினச்சதுனால ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால தன்னுடைய அவுரத் ஒரு பெண் தன்னுடைய தான் மறைக்க வேண்டியதுன்னா என்ன நினைப்பா முதல்ல தன்னுடைய தலையெல்லாம் மறைக்கணும் தன்னுடைய உடம்பு முள்ள முழுக்க மறைக்கணும் அதுதானே ஹிஜாபு அப்போ முழுசாக தன்னை மறைக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா அப்போ இந்த மாதிரி மறைக்கணும்னு நினைக்கக்கூடிய அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி வாழன்னு நினைக்கக்கூடிய இந்த பெண்ணை அல்லா எப்படி கண்ணியப்படுத்தினான்னா இவங்களுக்கு காக்காவளி வந்தால் கூட தலை மேலே இருக்கக்கூடிய மறைச்சிருக்கிற துணி கூட விலகாது துடிப்பாங்க அப்படியே கை கால் உதறும் கீழே விழுந்துருவாங்க ஆனால் இவங்க ட்ரெஸ்ஸு மட்டும் விலகவே விலகாது அல்லா கண்ணியப்படுத்தினான் ஸோ மூணாவது என்ன தெரியுமா இவங்களை பற்றி இந்த லாஸ்ட் ஸ்டோரி இப்போ நான் சொல்கிறேன் இவங்க அல்லாவுடைய நபியால் கண்ணியப்படுத்தப்பட்டாங்க நான் எப்படி சொன்னேன் அல்லாவுடைய நபி இவங்களுக்காக ஒரு கூடாரத்தை மஸ்ஜித் நபியை ஒட்டி அங்கனையே ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க அதனால் அவங்க அங்கே தங்கிக்கிட்டு அவங்களுக்கு தான் ஃபேமிலி இல்லையே மஸ்ஜித் நபவிய கூட்டி பெருக்கி சுத்தமாக பணிவிட சேவை செய்துக்கிட்டு தான் சர்வீஸ் பண்ணாங்கன்னு சொன்னேன்னு ஒரு தடவை அல்லாவுடைய நபி அவங்கள பார்க்க முடியல காணும் அவங்கள காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அல்லாவுடைய நபியிட்ட அல்லாவுடைய நபி சகாபாட்ட நபி தோழர்கள் அங்கே அவங்கள்ட்ட கேட்டாங்க எங்கே அந்த பெண்ணை காணும் அப்படின்ட்டு அப்போது சஹாபா சொன்னாங்க அல்லாவுடைய நபியே அந்த பெண் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு அப்படியா என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள் அப்படின்னாங்க உடனே அல்லாவுடைய நபி சொன்னாங்க அல்லாவுடைய நபியிட அந்த சஹாபா சொன்னாங்க யாரை சூழல்லாம் அவங்க இரவு தான் இறந்தாங்க இறந்துட்டு நாங்கள் எல்லாம் அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கு தயாராக வச்சுட்டு உங்கள்ட்ட வந்து சொல்லலான்னு பார்த்தோம் ஆனால் ராத்திரி நேரம் நீங்கள் வீட்டில் தூங்கிட்டு இருந்தீங்க உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணவர்களோ உங்களுக்கு தொந்தரவு தர வேணான்னு சொல்லிட்டு நாங்களே தொழுகை நடத்தி கொண்டு போய் நாங்கள் அவங்கள அடக்கம் பண்ணிட்டோம் பக்கைய கபர்ஸ்தான் பக்கையத் அப்படிங்கிற கபர்ஸ்தான் அல்ல உடைய நபி காலத்தில் இன்னைக்கும் அந்த கபர்ஸ்தான் இருக்குது அங்கே நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க என்ன சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவுடைய நபி சலாசை என்ன தெரியுமா செய்தாங்க அவங்கள்ட்ட சொன்னாங்க எந்த கபருன்னு எனக்கு காட்டுங்க அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க உடனே பக்ய கருகத் அந்த கபிரஸ்தானுக்கு போய் அல்லாவுடைய நபி அந்த பெண் அடக்கம் பண்ண கபரு அவங்க காட்டின பிறகு அந்த கபருக்கு முன்னாடி ஜனாசா தொழுக நடத்தினாங்க அல்லாவுடைய நபி நாலு தக்வீர் சொல்லி அந்த இடத்துல ஜனாசா தொழுகை நடத்தினாங்க யாருக்காக அந்த பெண்ணுக்காக ஜனாசத்தொலக நடத்துவாங்க பார்த்தீங்களா அல்லாஹு நாலு தக்பிய இருக்கும் சஜிதாலா இருக்காது அப்புறம் அஸ்லாம் வலிகம் வரமத்துல்ல அசலாம் வலைக்கும் வரமத்துள்ள ஒரு தடவை சொன்னாலும் போதுமானது ரெண்டு சொன்னாலும் இந்த மாதிரி அல்லாவுடைய நபி சொல்லாஸ்ல அந்த பெண்ணுக்காக ஸ்பெஷலா ஜனாசத்தொழுக நடத்தினாங்க அக்பர் எவ்வளவு பெரிய கண்ணியம் சுபான் அல்லாவுடைய நபி அந்த கபுரி எங்கன்னு கேட்டு போய் கண்ணியப்படுத்தினாங்க அவங்களுக்காக ஜனாச தொழுகை நடத்தினாங்கன்னா பாருங்களேன் அந்த பெண் யார் தெரியுமா அவங்களுடைய பேர் என்ன தெரியுமா அவங்க தான் உம்மு மெஹன் அவங்களை நேரடியாக அவங்களுக்கான பேர் தெரியாது நமக்கு ஆனால் உம்மு மெஹன் அப்படின்னா மெஹ்ஜனுடைய அம்மா அப்படின்னு அர்த்தம் உம்மு அப்படின்னா உம்முன் அம்மா உம்மு மெஹன் அப்படின்னா மெஹ்ஜனுடைய அம்மான்னு சொல்லிட்டு தான் அவங்கள சொல்லுவாங்க மக்கள் உம்மு மெஹன் அன்ஹா அல்லா அவர்களை பொருந்திக்கொள்வானாக லைஃப் அல்லாஹ்வுடைய அற்புதத்தோடு இருந்த லைஃப் அல்லாஹ் அல்லாஹூச்சாலே அவங்களுடைய ஈமான அங்கீகரிச்சான் அவங்கள பார்க்கும் போது மத்தவங்க எல்லாம் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க முஸ்லீம்கள் எல்லாரும் ஏன்னு கேட்டால் அல்லாவுடைய நபியுடைய துவாவை இவங்க அல்லா ஏத்துக்கிட்டா இவங்க காக்கா வழிப்பை வந்தாலும் அல்லா இவங்களை கண்ணியப்படுத்துவான் அப்படிப்பட்ட ஒரு பெண் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லை இவங்க அல்லாவுடைய மஸ்ஜிதை கூட்டி பெருக்கி சுத்தமாக வைக்கக்கூடிய ஒரு பெண்ணுங்கிறதுனால அல்லாவுடைய நபியும் அவங்களுக்காக தொழுகை நடத்துவாங்க அப்படிப்பட்ட பெண்ணுங்கிறதுனால எப்பவுமே உம்மு மெஹ்ஜரை பத்தி யார் கேள்விப்பட்டாலும் ரொம்ப அவங்களை கண்ணியப்படுத்துவாங்க சுபகாரம்லாம் இப்போ இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும் பள்ளிவாசலை கூட்டி பெருக்கிறதுனா அது ஒரு கேவலமான வேலை இல்லை அது உண்மையிலே இந்த உலகத்தில் பூமியில் எந்த இடத்த சுத்தப்படுத்துறதை விட சிறந்த பணி அதுதான் ஏன் அல்லாஹ் இந்த பூமியிலே அவனுக்கு ரொம்ப பிடிச்சமான இடமா அவன் விநேசிக்கிறது எது தெரியுமா மஸ்ஜித் மஸ்ஜிதில் ஒரு தூசு ஒரு ஒரு குப்பை இப்படின்னு எதோ இருந்துச்சு அதை ஒருத்தரை எடுத்து போட்டால் கூட அல்லாவோட அவருக்கு கண்ணியம் இருக்குது ஆமா அப்படின்னா நினைச்சு பாருங்க மஸ்ஜித் ஒருத்தர் கூட்டி பெருசுத்தோ அவருக்கு அல்லாவுடைய எவ்வளோ பெரிய கண்ணியம் அதனால தான் அல்லாஹூ தாலா தன்னுடைய நபிக்கு கட்டளை போட்டுட்டான் நீங்க போய் அந்த பெண்ணுக்கு நீங்க கபருல நின்று அங்கே நின்று ஜனாசது நடத்துங்க அப்படின்னு அல்லாவுடைய நபி அதை செய்தாங்க ஆமா அப்போ மஸ்ஜிது உடைய கண்ணியமோ அந்த மஸ்ஜிதுக்கு வேலை செய்யறதுங்களுடைய மகத்துவம் அதனுடைய நன்மை என்ன அது எவ்வளோ அல்லாவோட உயர்ந்தது அப்படிங்கிறதும் இந்த ஸ்டோரியிலேருந்து தெரியுது அதே மாதிரி நம்ம மேலே ஒருத்தன் நம் நம்ம நம்ம திருடிட்டாவே நம்ம மேலே ஒரு ஒருத்தன் குற்றஞ்சாபத்துனா கூட நம்ம அல்லாவோட பொறுமையாக அந்த சோதனையை ஏற்றுக்கணும் அதுக்கு பிறகு நம்முடைய நிலையை நம்ம சொல்லணும் நம்ம திருடலை அப்படிங்கிறது சொல்லணும் அதை தாண்டி நமக்கு நடந்துச்சுனாலும் தான் நம்ம திரும்பணும் அல்லாவோட உதவி அல்லாஹ் நான் என்னை நான் உண்மையாளங்கிறத நிறுவி அல்லா அப்படின்னு அல்லாஹம் அதுக்காக பொறுமை காக்கணும் இது இதுக்கு மட்டும் இல்லை எத்தனையோ விஷயங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு அப்போ அல்லாஹூ சாலா இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற இந்த விஷயத்துலேருந்து நாம் உம்மு மேக்சன் ரதையல்லாஹும் அன்ஹா ஒரு அடிமையாக இருந்தாலும் அல்லாஹ்வால கண்ணியப்படுத்தப்பட்டவங்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதும் அவங்களுடைய மரணத்துக்காக அவங்களுடைய மௌத்துக்காக அல்லாவுடைய நபி கூட அவங்களுக்காக துவா செய்து தொழுகை நடத்தினாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சுக்கிறோம் அல்லாஹாலா உம்மு மெஹன்றதை எல்லா அன்ஹா போல ஒவ்வொரு துறையும் நாம் சஹாபாக்களை சஹாபியாக்களை ரொம்ப நேசிக்கணும் ஓகே அதுக்கு அப்படிப்பட்ட ஈமான் உள்ளவங்களால நம்ம யாக்கட்டும் அலமது நாம